கரைபுரண்டு ஓடும் கங்கையை பார்த்தவுடன் மெய் சிலிர்த்தாள் பவானி. இரு கைகளையும் கூப்பி மனதார வேண்டினாள். தாயே கங்கா மாதா, தெரிந்தோ தெரியாமலோ நாங்களோ அல்லது எங்களது முன்னோர்களோ செய்த பாவத்தை போக்கி எங்களுக்கு நல்ல வழிகாட்டு தாயே. பின் குனிந்து ஒரு கை ஜலம் எடுத்து தலைமீது தெளித்து கொண்டாள். காலை மெதுவாக ஓடும் நீரில் வைத்து இறங்கினாள். கணவர் ராஜாராமன் கரம் பற்றினாள். இருவரும் மூன்று முறை நீரில் மூழ்கி எழுந்தனர். கரையை அடைந்தனர். தங்களுடன் யாத்திரை வந்தவர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி நடந்தனர். டூரிஸ்ட் கைடு இவர்களிடம் வந்து, பித்ரு தர்ப்பணம் முதலில் முடித்து விடுங்கள், பின் உங்களுக்கு தேவையான பரிகார பூஜையை செய்து கொள்ளலாம் என்றார். பர்வதமும் பரமேஸ்வரனும் அவர்களை நோக்கி புன்னகையுடன் வந்தனர். என்ன ஒரு பெயர் பொருத்தம், சிலாகித்து கொண்டாள் பவானி. நிறைய பேர் குழுவாக வந்தாலும் இந்த இரு தம்பதியினர் மட்டும் பரஸ்பரம் நட்பாகிவிட்டார்கள். இருவரும் ஒரே ஊர்க்காரர்கள். இருவருக்கும் சொந்த ஊர் திருநெல்வேலி. இருவர் குடும்பம் வசிப்பது சென்னையில் என்றாலும் திருநெல்வேலி மண்ணின் பாசத்தில் நெருங்கிவிட்டார்கள். பெருமாளின் மகிமையையும் தாமிரபரணியின் அருமையையும் பேசி பேசி மகிழ்ந்தார்கள். முன்பே காசி சென்றிருக்கிறீர்களா? ரயில் பயணத்தில் பரமேஸ்வரன் இவர்களை நோக்கி கேட்டார். இல்லை, இதுதான் முதல் தடவை. நீங்கள்? நாங்கள் இரண்டு முறை சென்று வந்திருக்கிறோம். இப்போ என்ன காரியமா போகிறீங்க? பவானி கேட்டாள். விஸ்வநாதரையும் தாயாரையும் தரிசிக்க காரணம் காரியம் தேவையில்லை. தரிசனம் பண்ணுறதே புண்ணியம் இல்லையா? பர்வதம் பதில் சொன்னார். அந்த கொடுப்பினை இப்போதான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் பகவானா எங்களை கூப்பிட்டார் போல என்ற பவானியை ஏறிட்டார் பர்வதம். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், எங்கள் போராத நேரத்தை முடிச்சு வைப்பாருங்கிற நம்பிக்கையில் போய்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியலை, ஆனால் பகவான் பார்த்துப்பாருன்னு நம்புங்கோ, நல்லதே நடக்கும். பர்வதம் சொல்ல பவானிக்கு கண்களில் நீர் திரையிட்டது. என்ன பிரச்சனை? சொல்ல இஷ்டமிருந்தா சொல்லுங்க. பர்வதம் அனுசரணையாக கேட்க பவானி கொட்டி தீர்த்து விட்டாள். பவானி ராஜாராமன் தம்பதிக்கு இரண்டு பெண்கள். மூத்தவள் ஹேமா, இளையவள் பூமா. ஓஹோ என்று இல்லாவிட்டாலும் இருப்பதைக் கொண்டு திருப்தியாக வாழும் மனமிருந்தது அவர்களுக்கு. பெண்களை நன்றாக படிக்க வைத்தனர். பெரியவளுக்கு பேங்க் உத்தியோகம், சின்னவள் ஐடி படித்து நல்ல வேலையில் இருக்கிறாள். பெண்களை ஒரு குறை சொல்ல முடியாத அளவுக்கு வளர்த்தார்கள். அதிலும் சின்னவள் பூமா பேருக்கேற்ற பொறுமைசாலி.
பெரியவளும் அனுசரணையானவள், அதிர்ந்து பேச மாட்டாள். பார்த்து பார்த்து இருவருக்கும் திருமணம் முடித்தனர். ஹேமா ஆரம்பத்தில் சந்தோஷமாக இருந்தாள். ஆனால் மனைவி தன்னை விட அதிக சம்பளம் வாங்குவது அவள் கணவன் சேகரை உறுத்தியது. அவளை எதற்கெடுத்தாலும் மட்டம் தட்டி பேச ஆரம்பித்தான். ஒரு முறை பைக்கில் சென்றவன் கவனக்குறைவால் சாலையில் இருந்த டிவைடரில் மோதி காலை முறித்து கொண்டான். இரண்டு மாதங்கள் படுத்த படுக்கையானான். ஹேமா ஆஃபீஸ், வீடு என்று இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்து சோர்ந்து போனாள். சதா கடுகடுக்கும் கணவனை சமாளிப்பது பெரும் சவாலாக இருந்தது. எவ்வளவோ எடுத்து கூறுவாள் பொறுமையாக. அதெல்லாம் செவிடன் காதில் ஊதிய சங்குதான். பின் ஒரு வழியாக தேறி அலுவலகம் போக ஆரம்பித்தான். அதுவும் ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. அலட்சிய மனோபாவத்தால் பண விஷயத்தில் கோட்டை விட்டான். நிர்வாகம் அவனை சஸ்பெண்ட் செய்தது. தன் மன உளைச்சலுக்கும் அவமானத்துக்கும் கூட மனைவிதான் காரணம் என்று சண்டை போட ஆரம்பித்தான். எடுத்து கூற வேண்டிய அவன் பெற்றோர்கள் அதை செய்யாமல் மகனுக்கு ஆதரவாக பேசினார்கள். ஹேமா மனமுடைந்து போனாள். போதாக்குறைக்கு கல்யாணமாகி ஆறு வருடங்களாகியும் குழந்தை இல்லை. இதற்கும் கூசாமல் அவள் மேல் பழி போட்டனர். பெற்றோரிடம் தன் கஷ்டத்தை சொன்னால் வேதனைப்படுவார்கள் என்று முடிந்தவரை எதையும் கூறாமல் இருந்தவள் இனி முடியாது என்று தோன்ற பெரியவர் பெற்றவர்களிடம் வந்து எல்லாவற்றையும் சொல்லி அழுதாள். ஆடிப்போனார்கள் அவர்கள். இவ்வளவு கஷ்டங்களை பட்டு கொண்டிருந்தாளா என் மகள் இத்தனை நாளும் என்று நொந்து போனார்கள். பட்ட காலிலே படும் என்பது போல இரண்டாவது மகள் பூமாவின் கணவன் ஒரு விபத்தில் உயிரிழக்க கல்யாணமான ஒரு வருடத்தில் சந்தோஷத்தை தொலைத்த பூமா தாய் வீடு வந்துவிட்டாள். மனமுடைந்து போனார்கள் பெற்றவர்கள். நாங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லையே, எங்கள் பெண்களுக்கு ஏன் இந்த நிலைமை என்று சோகத்தில் மூழ்கினார்கள். இப்படியே நாட்கள் கடந்த நிலையில் ஒரு நாள் ராஜாராமன் மனைவியிடம் கோயிலுக்கு போய் வருவோம் வா என்று கூப்பிட்டார். இத்தனை வருடங்களில் கோவிலுக்கு போகலாம் என்று அவராக கூப்பிடுவது இதுவே முதல் முறை. உடனே புறப்பட்டாள். இருவரும் கோவிலுக்கு போனார்கள். கண்கள் பணிக்க கடவுள் சந்நிதியில் மகள்களின் வாழ்வுக்காக வேண்டிக் கொண்டிருந்த போது, காசிக்கு ஒரு முறை போய் வா, எல்லா கஷ்டமும் தீரும் என்று அசரீரி போல ஒரு குரல் கேட்க பரவசத்துடன் இருவரும் திரும்பி பார்த்தனர். சற்று தள்ளி நீண்ட தாடியும் நெற்றியில் திருநீறு குங்குமமாக இருந்த பெரியவர் ஒருவர் அருகில் இருந்த பெண்ணிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். பவானிக்கு அது தங்களுக்காக சொல்லப்பட்ட அருள்வாக்காக தோன்றியது. சாமி கும்பிட்டுவிட்டு நேராக அந்த பெரியவரிடம் போய் காலை தொட்டு வணங்கினாள். சந்தோஷமா இருமா, தலை தொட்டு ஆசீர்வதித்தார் அவர். இனம் புரியாத பரவசத்துடன் வீடு வந்தனர். உடனடியாக ஒரு டிராவல்ஸில் புக் செய்து கொண்டு புறப்பட்டு விட்டார்கள்.
அத்தனையும் கேட்ட பர்வதம் பவானியின் கைகளை பற்றி, கவலைப்படாதீங்க, அந்த ஈசன் மேலத்த பாரத்தை போட்டு இருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும் என்று ஆறுதலாக கூறினார். இந்த நான்கு நாட்களில் இரு தம்பதியினரும் ஒரு குடும்பம் போல பழகிவிட்டார்கள். நேற்று மாலையே போய் காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி தாயாரையும் தரிசித்து வந்தார்கள். இதோ இப்போது முன்னோர் தர்ப்பணமும் பரிகார பூஜையும் சிறப்பாக முடிந்தது. தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அறைகளுக்கு போய் சற்று நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று நால்வரும் படியேறத் துவங்கினர். முன்னால் ஏறிக்கொண்டிருந்த பரமேஸ்வரன் சட்டென்று காலிடற அப்படியே பின்னால் சாய்ந்தார். ராஜாராமன் அவரை பிடிக்க முயல்வதற்குள் கால் மடங்கி விழுந்து விட்டார். அவரால் எழுந்து உட்காரக்கூட முடியவில்லை. உடன் வந்தவர்கள் உதவ ஒரு வழியாக அவரை தூக்கி கைத்தாங்களாக அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தனர். அதற்குள் அவர் வலியால் துடித்து போனார். அவரை பரிசோதித்ததில் கணுக்காலில் லேசான எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பது தெரிந்தது. பயணம் செய்வது சரியல்ல, சில நாட்களுக்காக கண்டி நாட்களுக்காவது கண்டிப்பாக ஓய்வு தேவை என்று மருத்துவர் கூறிவிட்டார். அப்பனே, இது என்ன சோதனை வந்த இடத்தில் என்று வாய்விட்டு புலம்பினார் பர்வதம். அம்மா, உங்கள் மகனுக்கு தெரிவித்தீர்களா? பவானி கேட்டாள். பேசினோம். அவன் உடனே புறப்படலாம் என்றால் எங்கள் ஒன்றரை வயது பேத்திக்கு கடும் காய்ச்சலாம், குழந்தை கண் விழிக்காமல் கிடக்கிறாளாம் மகன் சொல்கிறான். நாங்கள் சமாளித்துக் கொள்கிறோம், குழந்தை முக்கியம், அவளை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டோம். பவானியும் ராஜாராமனும் அவர்களுக்கு உதவியாக கூடவே இருந்தனர். வேண்டிய உதவிகளை பார்த்து பார்த்து செய்தனர். உடன் வந்தவர்கள் அடுத்தடுத்த இடங்களுக்கு செல்ல வேண்டி வந்தபோது இவர்கள் பயணத்தை நிறுத்தி கொண்டு பரமேஸ்வரனுக்கு துணையாக இருந்து கொண்டனர். எங்களுக்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம் என்று பெரியவர் எவ்வளவோ கேட்டுக்கொண்ட போதும் மறுத்துவிட்டனர். எங்களை வேத்து மனுஷங்களா பார்க்காதீங்க, உங்களை இந்த நிலையில் விட்டுட்டு போக எங்களால் முடியாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டனர். இரு வீட்டிலும் பிள்ளைகளை கவலைப்படாமல் இருக்கும்படி தகவல் தெரிவித்தனர். நான்கு நாட்களுக்கு பின் தரையில் லேசாக கால் ஊன்ற முடிந்தது பரமேஸ்வரனுக்கு. அந்த நான்கு நாட்களும் பவானியும் அவள் கணவரும் கண்ணும் கருத்துமாக அவர்களை கவனித்து கொண்டனர். பர்வதமும் பரமேஸ்வரனும் மனம் நெகிழ்ந்து போனார்கள். அவர்களது மகன் நால்வரையும் பத்திரமாக சென்னை திரும்ப எல்லா ஏற்பாடுகளையும் செய்தான். சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிய போது பரமேஸ்வரன் மகன் ஹரி வந்திருந்தான். ராஜாராமனுக்கு நன்றி சொல்லி டாக்ஸி ஏற்பாடு செய்து அனுப்பிவிட்டு பெற்றோர்களை அழைத்து கொண்டு சென்றான். வீட்டுக்கு வந்ததும் பெண்களை பார்த்ததும் மீண்டும் கவலை மேகம் சூழ்ந்து கொண்டது.
ஒரு மாதம் சென்ற நிலையில் ஒரு நாள் வீட்டு வாசலில் கார் ஒன்று வந்து நின்றது. பர்வதமும் பரமேஸ்வரனும் தான் இறங்கிக் கொண்டிருந்தார்கள். டிரைவர் பரமேஸ்வரனை கைத்தாங்களாக பத்திரமாக கைப்பிடித்து அழைத்து வந்தான். பவானியும் ராஜாராமனும் ஓடி வந்து வரவேற்றார்கள். நெடுநாள் பிரிந்த தோழர்கள் போல பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது வெளியில் சென்றிருந்த ஹேமாவும் பூமாவும் திரும்பி வர அவர்களை வந்தவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். மகன் குடும்பத்தையும் அழைத்து வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று பவானி கூறினாள். அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். எங்கள் மகனுக்கு திருமணமாகி நாலு வருஷம் கழித்துதான் குழந்தை பிறந்தது. பிரசவத்தில் சிக்கலாகி மருமகள் இறந்துவிட்டாள். குழந்தையை நாங்கள்தான் வளர்க்கிறோம். எங்களுக்கு சற்று மாறுதலுக்காகவும் மன அமைதிக்காகவும் ஹரிதான் கட்டாயப்படுத்தி எங்களை காசிக்கு அனுப்பினான். அப்படி வந்ததும் நல்ல நல்லதாயிற்று பர்வதம் கூறினார். கேட்க மிகவும் வருத்தமாக இருக்கிறது. பவானி வருத்தப்பட, எல்லாம் கடவுள் செயல், நம் கையில் ஒன்றும் இல்லை. எங்கள் மனதில் இருப்பதை வெளிப்படையாக சொல்கிறேன். உங்களுக்கு சம்மதம்னா மேற்கொண்டு பேசலாம். பீடிகையுடன் பரமேஸ்வரன் சொல்ல குழப்பத்துடன் என்ன விஷயம் என்பது போல அவர்களை பார்த்தனர் ராஜாராமன் தம்பதியினர். எங்கள் மகன் மனைவியை இழந்து கைக்குழந்தையோடு இருக்கிறான். உங்கள் இரண்டாவது மகளை அவளுக்கு விருப்பம்னா எங்கள் மகனுக்கு கொடுப்பீர்களா கேட்டார் பரமேஸ்வரன். ராஜாராமனும் பவானியும் சந்தோஷத்தில் மலர்ந்தனர். ஈசனே எல்லாம் உன்னருள் என்று மனதில் வணங்கிவிட்டு, இதைவிட சந்தோஷம் வேறு எது எங்களுக்கு இருக்கப் போகிறது என்று மனதார கூறினாள் பவானி. உங்கள் பெண்ணையும் கேட்டுட்டு சொல்லுங்க. ஹேமா உள்ளே சென்று தங்கையிடம் பேசி சம்மதம் வாங்கி வந்தாள். வந்தவர்கள் சந்தோஷத்துடன் விடைபெற்றனர். போகும்போது ஹேமாவிடம், உன் கணவனை அழைத்து கொண்டு வா, நம் கம்பெனியிலே நல்ல வேலை இருக்கிறது, அவருக்கு சம்மதம்னா உடனே வேலையில் சேரலாம் என்று சொல்லிவிட்டு சென்றனர். அடுத்து வந்த முகூர்த்தத்திலேயே பூமா ஹரியின் திருமணம் கோவிலில் சிறப்பாக நடந்தது. திருமணத்தில் ஹேமாவும் அவள் கணவனும் உற்சாகமாக ஓடி ஆடி வேலை செய்து கொண்டிருந்தார்கள். பவானியும் ராஜாராமனும் ஆனந்த கண்ணீருடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். கதை முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.